வணக்கம் நண்பர்களே. சமீபத்திய மிகவும் கொடூரமான சம்பவம் பற்றி பேசியிருந்தோம். பகல்காம் சுற்றுலாத்தலத்தில் பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் நம்ம காஷ்மீரில் இருக்கிற லோக்கல் பயங்கரவாதம் சேர்ந்து பண்ணாங்கிற மாதிரி தகவல் வருது. ஒரு 29 பேர் வரைக்கும் இது வரைக்கும் மரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. சுற்றுலா பயணிகளை, அதுவும் இந்துக்களை மட்டும் சுட்டு கொன்று விட்டனர். இந்த படுபாதகத்தை செய்தது பாகிஸ்தான் என்பது தெள்ள தெளிவானது. நம் அரசியல்வாதிகள் இந்த சில முஸ்லீம் எம்எல்ஏகள் தவறாக பேசி அவங்க மேலே வழக்கு இருக்குங்கிறதெல்லாம் சரி, அது புரியுது. அவங்க செய்வது தவறு, அதுக்கு வழக்கு போடுறாங்க. திருமாவளவன் போன்றவர்கள் இந்த தாக்குதல் வந்து மத்திய அரசினுடைய நடவடிக்கை எதிராக சொல்லி சிந்தனை இல்லாமல் தேச விரோத சிந்தனையோடு இந்த மனிதர் பேசியுள்ளார். இந்த அரசியல்வாதி தமிழ்நாட்டு அரசியலுக்கு தகுதியற்றவர், இந்திய அரசியலுக்கு தகுதியற்றவர் என்று நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி இப்போதைய தேவை அரசு எடுக்கும் கடுமையான நடவடிக்கைகளை மக்கள் ஆதரிக்க வேண்டும். பாகிஸ்தானை ஒடுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அதை இந்த அரசு செய்யும் என்று நான் எதிர்பார்த்திருக்கிறேன். இது சம்மந்தமாக அவங்க எடுத்த சில நடவடிக்கைகளை பாகிஸ்தானில் வெளியேற சொல்கிறது அதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. வெளியே தான் ஆகணும். சிந்து நதி ஒப்பந்தம், அப்புறம் சிம்லா ஒப்பந்தம், இந்த ரெண்டு இதை பற்றிய பேச்சுகள் வருது. அதை பற்றி இந்த ரெண்டு வீடியோவில் பார்ப்போம். இப்போ பார்க்குறது சிம்லா ஒப்பந்தம். சிம்லா ஒப்பந்தம் வந்து 1972ஆம் ஆண்டு இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும், அதாவது இந்தியா பக்கம் இந்திரா காந்தியும் பாகிஸ்தான் பக்கத்துலேருந்து சுல்பிகார் அலி பூட்டோ பாகிஸ்தானுடைய பிரதம மந்திரி, நம்ம இந்திய பக்கம் இந்திய பிரதமர், இவர்கள் ஒப்பந்தம் போட்டது. இது என்ன இதனுடைய பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா அதனுடைய முக்கியத்துவம் தெரியும். அந்த ஒப்பந்தத்தை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் என்று பாகிஸ்தான் சொல்கிறாங்க. அதை பற்றியும் நம்ம பார்ப்போம். 71ல் வந்து பாகிஸ்தான், கிழக்கு பாகிஸ்தான் வந்து இப்போ பங்களாதேஷாக இருக்குது. அங்கே உள்ள அவாமி லீக் அப்படிங்கிற கட்சி அவங்களுடைய கட்சிக்காரங்களெல்லாம் ஒடுக்கிற வேலையை வந்து மேற்கு பாகிஸ்தான் செய்யுது. மேற்கு பாகிஸ்தானுடைய கண்ட்ரோலில் தான் கிழக்கு பாகிஸ்தான் இப்போ இருந்தது. ஏற்கனவே அவங்க கிழக்கு பாகிஸ்தானை முழு உரிமை கொடுப்பதெல்லாம் அவங்களுக்குள்ள இன்டர்னல் அந்த கான்ட்ரடிக்ஷன், அவங்களுக்குள்ள உள்ள சண்டை இருந்துக்கிட்டு தான் இருந்தது. இது வலுவாகும்போது வந்து 70களில் வலுவாகும்போது மேற்கு பாகிஸ்தான்லேருந்து இராணுவம் போய் கிழக்கு பாகிஸ்தானில் கிளர்ச்சியாளர்களை, போராட்டக்காரர்களை கொன்று குவித்தனர். 10 லட்சம் பேருக்கு மேலே செத்துட்டாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது இப்போது அந்த கொடுமைகள் நடக்கும்போது கிழக்கு பாகிஸ்தான் பகுதியிலிருந்து, அதாவது இப்போதைய வங்காளதேசத்திலிருந்து, வங்காளதேசம் அதிலிருந்து நம் நாட்டிற்கு அகதிகள் நிறைய வந்தாங்க. அதுவும் 10 லட்சத்துக்கு மேலே வந்தாங்க. அவ்வளோ அதிகமான அகதிகள் வந்தாங்க. இதை தடுக்கிறதுக்கும் இந்த பிரச்சனையை முற்றுப்புள்ளி வைக்கிறதுக்கும் இந்தியா தலையிட்டது. அது 71 சண்டை நடந்து பாகிஸ்தானை ஒடுக்கியது. அதாவது இந்தியா பாகிஸ்தான் சண்டையில் தெளிவாக சரண்டரானது. அதாவது ஒரு இராணுவமே வந்து நம்ம இராணுவத்திட்ட பாகிஸ்தான் இராணுவம் வந்து சரணாகதி அடைந்தது. கிட்டத்தட்ட 95,000 வீரர்களோடு சரணடைந்தனர். அந்த மாதிரி ஒரு இறுதியான ரொம்ப தெளிவான முடிவோடு நடந்த சண்டை என்றால் உலகத்தில் நடந்த ஒரு சில சண்டைகளை சொல்லலாம், அதில் இது ஒன்று. மற்றபடி ரெண்டு பக்கமும் பாதிப்பு இருந்திருக்கலாம். எந்த சண்டை எடுத்தாலும் நாங்கள் அதை பிடிச்ச இதை பிடிச்சோமாங்க, அந்த மாதிரி இருக்கும். எப்படி இந்த சண்டையை பொறுத்தளவுக்கு கிழக்கு பாகிஸ்தானில் கிளர்ச்சியாளர்கள் ஒடுக்கப்பட்ட நேரத்தில் நமது இராணுவம் இறங்கி மேற்கு பாகிஸ்தானிலிருந்து வந்த மொத்த இராணுவ பலத்தையும் ஒடுக்கி அவர்கள் சரணடைந்தனர். கிட்டத்தட்ட ஒரு 95,000 வீரர்கள் நம்ம இந்திய இராணுவத்தில் சரணடைஞ்சாங்க. அதே மாதிரி பாகிஸ்தான், மேற்கு பாகிஸ்தான் சைட்லேயும் ஒரு 50,000 சதுர மைல் அப்படின்னா அது எப்படின்னா தமிழ்நாட்டில் மொத்த எல்லையில் 10ல் ஒரு பங்குன்னு வச்சுக்கலாம். கேரளாவில் உள்ள மொத்த எல்லையில் 3ல் ஒரு பங்கு இந்தியா பிடிச்சிருந்தது. ஒரு 95,000 இராணுவ வீரர்களை, அதாவது சண்டை கைதிகள், பிரிசனர் ஆஃப் வார் பிடிச்சி வச்சுருக்கிறாங்க. இந்த நேரத்தில் அது சண்டை நிறுத்தம் வருது. இப்போது எந்தெந்த பகுதியில் பிடிச்சி வச்சுருக்காங்களோ அதோடு இருக்கிறாங்க. ஸோ இந்தியா வந்து வெற்றி, அவங்க வந்து சரணடைந்துள்ளனர். இந்த நேரத்தில் பாகிஸ்தானுடைய பிரதம மந்திரி ஜுல்ஃபிகார் அலி பூட்டோ, அந்த மனிதர் வந்து இந்த சண்டைக்கு முன்னாடி வரைக்கும் இந்தியாவை எதிர்த்து 1000 ஆண்டுகள் போரிடுவோம் என்றெல்லாம் சூளுரைத்தவன். அந்த ஆளுடைய வெறித்தனமான செயல்கள் கிழக்கு பாகிஸ்தானில் இருக்கும்போது இந்தியா தலையிட வேண்டி வந்தது. தலையிட்டு அவர்களை ஒடுக்கினார்கள் நம் இராணுவத்தினர். இப்போ தோற்று போன பிறகு அவர் வந்து நம்ம சண்டை போட்டு முன்னுக்கு வர முடியாது, ரெண்டு நாடு ஏழைகள் நாடு, இப்போதைய வளர்ச்சி அப்போது இந்தியாவில் இல்லை என்பது ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். பொருளாதார வளர்ச்சி இப்போதைய நிலையில் அப்போது இல்லை என்பது உண்மைதான். இருந்தும் நமது இராணுவ பலம் தெளிவாக இருந்தனால் நம் வெற்றி அப்போது மிகவும் பாராட்டத்தக்கதாக இருந்தது. இப்போது அந்த ஆள் தோற்று போனதுனால அவருடைய டோனே மாற்றி மொதல் இந்தியா எதிர்த்து சண்டை போடுவேன், 1000 வருஷம் சண்டை போடுவோம், சாப்பிடாம கிடப்போம்லாம் இப்போ பேசினாங்கன்னு சொல்லி பத்திரிகைகளில் செய்திகள் வந்தது உண்டு. அப்படிப்பட்ட மனிதர் நம் இரு நாடும் பிரச்சனைகளை பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்து கொண்டு நாம் பரஸ்பரம் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி நம்ம தொழில் வளத்தை முன்னேறினா நம்ம முன்னேற முடியும், சண்டை போட்டுக்கிட்டு இருந்தால் முன்னேற முடியாதுங்கிற மாதிரி ஒரு நேரேட்டிவ் பேசி அதை சொல்லியிருந்தார். பட்டு ஒரு வருஷம், கிட்டத்தட்ட ஒரு வருஷம், 71ல் சண்டை நடந்தது, 72ல் தான் அந்த சிம்லா அக்ரிமெண்ட் வந்தது. இந்தியா வந்து அதை ஆரம்பத்தில் இந்திரா காந்தியினுடைய தலைமையிலான அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் இந்த ஜுல்பிகார் அலி பூட்டோ வந்து பாகிஸ்தான்லேருந்து ரஷ்யா போய் அந்த சண்டையில் வந்து இந்தியா பங்களாதேஷ் உருவானது. அந்த இந்தியா பாகிஸ்தான் சண்டை 71 நடந்த சண்டையில் வந்து ரஷ்யா நமக்கு சப்போர்ட்டாக தான் இருந்தது, அமெரிக்கா வந்து பாகிஸ்தான் சப்போர்ட்டாக இருந்தது. ஸோ இருந்தாலும் ரஷ்யாவுக்கு பழைய நண்பர்னு போய் பேசி அவங்களையும் கன்வின்ஸ் பண்ணி இந்தியாவுக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டதாக ஒரு செய்தி உண்டு. எதுவாக இருந்தாலும் மிகப்பெரிய வெற்றியை நம் அரசு, இந்திரா காந்தியின் அரசு வீணாக்கி விட்டது என்பதே நம் கருத்து. இந்த சிம்லா ஒப்பந்தம்னு போடும்போது இந்த 5,000 சதுர மைல் இடத்தை திருப்பி கொடுப்பதற்கு இந்தியா ஒத்துக்கொண்டது. அதுக்கப்புறம் பிரிசனர் ஆஃப் வார், அதாவது சண்டை கைதிகள், போர்க்கைதிகள், அவர்களையும் விடுவிக்கிறதுக்கு ஒத்துக்கொண்டது. சரி, என்ன தான் நம்ம பதிலுக்கு வாங்கணும் அப்படின்னா, அதாவது தோல்வியுற்றவர்கள் பேச்சுவார்த்தையில் வெற்றி கண்டனம்னு சொல்லணும். என்னென்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய அதாவது தந்திர வேலைகளை நம்ம அரசு புரியாமல் இருந்ததா என்ன என்பதை இந்த காங்கிரஸ் அரசு தான் விளக்க வேண்டும். ஏன் என்ன நடந்ததுன்னா, இந்த தருணத்தில் கிட்டத்தட்ட 1,00,000 இராணுவ வீரர்கள்ங்கிறது அந்த நேரத்தில் ஒரு 4ல் ஒரு பங்கு அல்ல 5ல் ஒரு பங்கு பகுதி வீரர்கள் நம்மகிட்ட கைதியாக இருக்கிறாங்க. அப்படி ஒரு நிலைமை பாகிஸ்தானில். ஸோ பாகிஸ்தானில் உள்நாட்டு கலவரம் பிடிக்கிற அளவுக்கு நிலைமை இருக்குது. அங்கே உள்ள ஆர்மியும் ஒரு பயங்கர குழப்பத்தில் இருந்த சூழ்நிலை, மிகப்பெரிய தோல்வி, உள்நாட்டு குழப்பம் இப்படி இருந்த நேரம். அப்போது ஜனநாயகம் தழைக்கணும், அப்போ தான் நம்ம நிம்மதியாக இருக்க முடியுங்கிற மாதிரி சென்டிமெண்ட்டாலாம் அந்த மனிதர் பேசியதை இந்தியா கேட்டது தவறு. ஏன்னால் அவர்கள் தவறு இழைத்தனர். காஷ்மீர் விஷயத்தில் சண்டை போட்டு இடத்த பிடிச்சாங்க. நம்ம திருப்பி விரட்டும் போது 48 49 திருப்பி விரட்டும் போது அது முடிகிறதுக்குள்ளே நேரு வந்து ஐக்கிய நாடுகள் சபைக்கு கொண்டு போய் அவங்க போர் நிறுத்தத்தை உருவாக்க எவ்வளோ தூரம் விரட்டணுமோ மீதி இடம் அவங்க பிடிச்ச இடம் வந்து இதை பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர், அதாவது பாகிஸ்தானுடைய கண்ட்ரோலில் இருக்கிற, அதாவது பிடிச்சு வைத்திருக்கும் காஷ்மீர் நம்ம சொல்கிறோம், அந்த பகுதியை விட்டு வெளியேற்ற முடியாமல் போய்விட்டது. அந்த இடத்தை நீ திருப்பி கொடுத்தால்தான் உன் படைகளை விடுவேன், இல்லைன்னா இதை வந்து போர்க்குற்றத்துக்கு இவங்க மேலே நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லி ஸ்ட்ராங்காக நின்றுக்கலாம். அப்போவே பாகிஸ்தான் ஆக்குபைட் காஷ்மீர்லேருந்து வெளியேறி ஆகணும்னு சொல்லி கடுமையாக நின்றுருக்கலாம், விட்டுட்டாங்க. அந்த பிரச்சனையை நாம் பேசி தீர்ப்போம். அப்போ பிரச்சனை இருக்குது, அவங்க பக்கம் நியாயம் இருக்குதுன்னு சொல்கிற மாதிரி ஒரு இடத்த கொடுத்து விட்டார்களோ என்ற சந்தேகம் நமக்கு வருகிறது. அந்த மாதிரி பேசி, அதாவது காஷ்மீர் பிரச்சனை வந்து உலக அளவு கொண்டு போகக்கூடாதுங்கிறது இந்தியாவினுடைய வாதம். நம்ம ரெண்டு பேரும் பேசி தீர்த்துக்கணும்னு. பாகிஸ்தான் வந்து அதில் ஒரு சரத்து இருக்குது, ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தீர்மானத்தை எல்லாம் அதில் மென்ஷன் இருக்கிறதுனால நம்ம அங்கே கொண்டு போகலான்னு. அப்போ அந்த சிம்லா ஒப்பந்தம்ங்கிறதே வந்து இனிமேல் சண்டை போடக்கூடாது, இப்போ போர் நேரத்தில் எந்த நேரத்தில் இருக்குமோ அதை வந்து line of actual control, line of control அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது எல்லை வந்து இன்னும் பகிரப்படவில்லை பல இடங்களில், அந்த பகுதியில் லைன் ஆஃப் கண்ட்ரோல் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தீர்மானம். எங்கே நிற்கிறோமோ அந்த இடத்த நம்ம இப்போ நம்ம பகுதி, அவங்க எங்கே நிற்கிறாங்களோ அவங்க இடம் மாதிரின்னு தற்காலிக தீர்வு அப்படிங்கிற மாதிரி. இது எல்லாமே வந்து எப்போ அது சரியாக இருக்கும்னா, ரெண்டு பக்கமும் சமபலமாக இருந்து பேசும்போது தற்காலிக தீர்வு அது சரியாக இருக்கும். இங்கே அவர்களுடைய இராணுவம் சரணடைந்து முழு அதிகாரத்தோடு நாம் இருக்கும் பொழுது இவ்வளவு விட்டு கொடுத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதனுடைய பலனை நாம் இப்போது அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். அதுக்கப்புறம் சிம்லா ஒப்பந்தம் வந்த பிறகு இரு நாட்டு பிரச்சனையை வேறு யாரும் தலையிடக்கூடாது, ஐக்கிய நாடு சபை கொண்டு போகக்கூடாதுன்னு இந்தியா சொல்லுது. இவங்க வருஷம் வருஷம் அதை கொண்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க. அவங்க அதை வந்து பின்பற்றவில்லை. ஆனால் அந்த சூழ்நிலையில் நாம் பிடித்த இடத்தை திருப்பி கொடுக்க வேண்டும் என்றாலும், இந்த போர்க்கைதிகளை விடுவிக்க வேண்டும் என்றாலும், நீ வந்து பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரில் நீ பிடிச்சிருக்க இடத்த விட்டு வெளியே போ அப்படின்னு சொல்லி கடுமையாக நின்றுருந்துருக்கலாம். அந்த ஒரு அருமையான வாய்ப்பை நம் அரசாங்கம் தவற விட்டு விட்டது இந்திரா காந்தி தலைமையில். இது ஒரு ஸ்பாண்டரிங் ஆஃப் சக்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு வெற்றியை வீணாக்கி விட்டனர். அதனுடைய பலனை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இப்போது இந்த அதுக்கப்புறம் நேரடியாக சண்டையில் ஒன்றும் நடக்காதுன்னு தெரிஞ்ச பிறகு பயங்கரவாதிகள் அங்கேருந்து பயிற்சி கொடுத்து நம்ம நாட்டுக்கு காஷ்மீருக்குள்ளே அனுப்பி பயங்கரவாத செயல்களை செய்வதை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறது. அது காங்கிரஸ் அரசாங்கம், காங்கிரஸ் கூட்டணி அரசாங்கம் இருக்கும்போது எங்கள் பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு அப்படி இப்படின்னு இந்த மாதிரி டயலாக் பேசியே காலத்தை ஓட்டிக்கிட்டு இருந்தாங்க. மோடி அரசாங்கம் வந்த பிறகு பதிலுக்கு பதில் அடிக்கிறதுங்கிறது இருந்தது. இருந்தும் இன்னும் அவர்கள் ஒடுங்கவில்லை என்று நமக்கு நன்றாக தெரிகிறது. இப்போதைய நடந்த மிகவும் கொடூரமான சம்பவத்திற்கு நமது பிரதம மந்திரி சொல்லியிருப்பது கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு பதிலடி இருக்கும்னு சொல்லியிருக்கிறாரு. செய்ய வேண்டும், நம் நாட்டு இராணுவம் அதை செய்ய வேண்டும், நம் அரசு அதற்கு உறுதுணையாக இருக்க வேண்டும். இதை சொல்லும் பொழுது அவங்க இதோடு இல்லாமல் அந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை நிறுத்தி வைக்கிறது, அந்த மாதிரி பல விஷயங்களை செய்திருக்கிறாங்க.
பதிலுக்கு பாகிஸ்தானில் வந்து சிம்லா ஒப்பந்தத்தை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. சிம்லா ஒப்பந்தத்தை மீறி அவர்கள் உலக அளவில் போவது என்பது ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிறது. சிம்லா ஒப்பந்தம் என்பது ஒரு அருமையான வாய்ப்பு இந்தியாவுக்கு கிடைத்த நேரம், அதாவது காஷ்மீர் பிரச்சனையை ஒட்டுமொத்தமாக தீர்க்க கிடைத்த நேரத்தை நாம் வீணடித்த ஒரு நேரம்தான் அந்த ஒப்பந்தம். அதை அவர்கள் நிறுத்தி வைத்ததில் நமக்கு நஷ்டம் எதுவும் இல்லை என்பது நம் கருத்து. இந்த சிம்லா ஒப்பந்தத்தின் மூலம் பாகிஸ்தான் நடந்து கொண்டதா என்றால் ஒரு காலமும் இல்லை. ஏன்னா பிரச்சனைகளை பேசிட்டீங்கன்னா அவங்க வந்து பயங்கரவாதிகளை அனுப்புகிற வேலையை செஞ்சுக்கிட்டாங்க. ஒரு நாட்டை பயங்கரவாதிகளை மூலம் எப்போதும் ரத்தம் சிந்த வைக்கும் இன்னொரு நாட்டை விட்டு வைக்க வேண்டிய அவசியம் இல்லை என்பது நம் கருத்து. பாகிஸ்தானை பொறுத்தளவுக்கு பொருளாதாரத்தில் மிகவும் கீழ்நிலையில் பிச்சை எடுக்கிற நிலைமை இருக்கிறாங்க இப்போ. இன்னொரு பக்கம் பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி, அதாவது பலூச்சிஸ்தான் பகுதியினுடைய விடுதலை படைன்னு சொல்லி பாகிஸ்தானுக்குள்ளேயே சண்டை போட்டு இருக்கிறாங்க. அந்த பக்கம் தாலிபான் சைட்லையும், ஏன்னா பாகிஸ்தான் ஓரளவுக்கு இது வளர்ந்து தெளிவாக இருந்தது காரணம் வந்து இந்த ஆப்கானிஸ்தான் பிரச்சனையில் ரஷ்யாவும் அமெரிக்காவும் மாறி மாறி தலையிட்டு அங்கேயும் அந்த முஸ்லீம் தீவிரவாதம் தான் அது, அந்த விஷயங்கள் தலையிட்டு ரெண்டு படைகளும், ரஷ்ய படையும் சரி அமெரிக்க படையும் சரி, உதை வாங்கிட்டு வெளியே போனாங்க. அதான் கிளியர் வெற்றி கிடையாது, அதாவது தெளிவான வெற்றி ரஷ்யாவும் கிடைக்கவில்லை, அமெரிக்காவும் கிடைக்கவில்லை. அந்த நேரத்தில் ஆப்கானிஸ்தான் போவதற்கு வழி பாகிஸ்தான் தேவைப்படும், எல்லை பாகிஸ்தான் வழியாக போவதும் லாஜிஸ்டிக்கல் ஹெல்ப்புன்னு சொல்லுவாங்க, அது வந்து பாகிஸ்தான் மண்ணிலிருந்து தேவைப்பட்டது. பாகிஸ்தான் அதை பயன்படுத்தி கொண்டு அவர்களுடைய உதவிகளை எல்லாம் வாங்கி இந்தியாவுக்கு எதிராகவே அவர்கள் எல்லா வேலையும் செய்தனர். பயங்கரவாதிகளை வளர்த்தும் போது எல்லாம் தாலிபான் ஆட்சிகளை எதிர்ப்பதற்கு, ஆப்கானிஸ்தான் ஆட்சிகளை எதிர்ப்பதற்கு பயங்கரவாதிகளை உருவாக்குவது செயலை அமெரிக்காவும் செய்தது, ரஷ்யாவும் செய்தது. அமெரிக்கா அதிகமாக செய்தது. அமெரிக்கா அந்த செயல்களை செய்யும்போது பாகிஸ்தான் உதவியுடன் செய்தது. அதை பாகிஸ்தான் பயன்படுத்தி கொண்டு நம் நாட்டிற்கு எதிர்ப்பான பயங்கரவாதிகளையும் உருவாக்கினார். அதனுடைய பலனை நாம் இன்னும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இப்போது அதை வெளிப்படையாக அவங்க சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, அமெரிக்கா சொல்லி தான் செஞ்சவங்கிற மாதிரிலாம் இப்போ பேசுகிறாங்க. இப்போது அதே ஆப்கானிஸ்தானத்தில் உள்ள அரசு, தாலிபான் அரசுக்கும் பாகிஸ்தானுக்கும் பிரச்சனையாக இருக்கிறது. எந்த ஆப்கானிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணுறோன்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் வந்து ரெண்டு பக்கமும் அமெரிக்கா சைட்லையும் சரி ரஷ்யா சைட்லையும் ஏமாற்று வேலை செய்து கொண்டு அவர்களை அந்த பக்கம் அவங்கள்ட்ட பணம் வாங்கி தாலிபான் அரசை ஒடுக்குவதற்கு பணம் வாங்கி தீவிரவாதிகளை உருவாக்குவதாக காட்டிக்கொண்டு, அதாவது போராளிகளை உருவாக்குவதாக காட்டிக்கொண்டு அமெரிக்க படையை எதிர்த்து அவர்கள் நிற்பார்கள், ரஷ்ய படை, இந்த மாதிரி தான் ரஷ்ய படையை எதிர்த்து நிற்பார்கள். அந்த மாதிரி ரெட்டை வேஷம் போட்டு பணத்தை வாங்கிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் நின்று போச்சு. அப்போது வடக்கு எல்லையிலும் இப்போது தாலிபான் அரசுக்கும் பாகிஸ்தானில் உள்ள தாலிபான்களுக்கும் பிரச்சனை. ஸோ வடக்கு எல்லையிலும் பாகிஸ்தான் அரசுக்கும் பாகிஸ்தான் இராணுவத்திற்கும் தாலிபான் அரசுக்கும் சண்டை நடக்கிறது. மேற்கு எல்லையில் பலுசிஸ்தான், வடமேற்கு எல்லையில் அவர்களும் பாகிஸ்தான் இராணுவத்துடன் சண்டை போட்டுக் கொண்டிருக்கின்றனர். இது பாகிஸ்தான் உள்நாட்டு பொருளாதாரம் என்பது மிகவும் கீழ்நிலையில் உள்ள காலகட்டம். இது சரியான நேரம் இந்தியாவிற்கு. 71இல் நாம் கோட்டை விட்டது, வெற்றியை வீணடித்ததை சரி செய்யும் நேரம் இது. இந்தியா கடுமையான படையெடுப்பு மூலம் பாகிஸ்தானுக்கு பாடம் கற்பிக்க வேண்டும். ஜம்மு காஷ்மீர் பிரச்சனையை ஒட்டுமொத்தமாக நிரந்தரமான தீர்வுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது நம் கருத்து. அதனால் இந்த சிம்லா ஒப்பந்தம் நிறுத்தி வைக்கப்பட்டதில் நமக்கு இழப்பு எதுவும் இல்லை. குறைந்தபட்சம் நமது இழப்புகளை சரி செய்யும் நேரம் வந்துவிட்டது என்று நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்லதை எதிர்பார்ப்போம். நமக்கு நம் நாட்டில் நம் பாகிஸ்தானை பொறுத்தவரை பாகிஸ்தான் இராணுவ அதிகாரி, இராணுவ தளபதி என்ன சொல்கிறாருன்னா, முஸ்லீம்களும் இந்துக்களும் சேர்ந்து இருக்க முடியாதுங்கிற மாதிரி வாதத்தை எல்லாம் அந்த மனிதர் வெக்கம் இல்லாமல் சொல்லி கொண்டிருக்கிறார். அவர் அந்த நாட்டில். நம் நாட்டில் நாம் இந்துக்கள் பெருவாரியாக இருந்தாலும் முஸ்லீம் மக்களை சகோதரர்களாக பாவிக்கிறோம். இந்துக்கள் பெருவாரியாக இருக்க போய் தான் இந்த மதச்சார்பற்ற நாடு என்ற பேச்சை சொல்ல முடிகிறது. இதுவே மற்ற மதத்தினராக இருந்தால் அதற்கு வாய்ப்பு என்பது மிக குறைவு என்பது நம் கருத்து. மற்ற விஷயத்தை வரும் வீடியோவில் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் இந்த சிந்து நதி ஒப்பந்தத்தை பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.